நமக்கு தான் அது ஆஸ்பத்திரி, ஆனா அவங்களுக்கு அது ஆபாச விடுதி. டாக்டரை கடவுளா பார்க்கணும்னு சொல்லுவாங்கல்ல, நாம அவங்கள கடவுளா தான் பார்க்கிறோம். பதிலுக்கு அவங்க நம்மளை காமமா பார்க்கிறாங்கல்ல, அதை எங்க போறது? அது டாக்டர்களை பத்தி ஆஸ்பத்திரியை பத்தி பொதுவா பரவலான ஒரு பேச்சு உண்டு. போனா பணத்தை புடுங்காம விட மாட்டாங்கடா, பூராத்தையும் உருவாங்க. ஆனா இப்ப உண்மையிலே பூராத்தையும் உருவுறாங்க. சேலை, ஜாக்கெட்டு, ஒரு பொம்பளை ஆஸ்பத்திரிக்கு போயிடக்கூடாது, உடனே என்னெல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அத்தனை வைத்தியத்துக்கு தானே சார் போறோம், உடம்பு வியாதி தானே போறோம். வக்கரமா உள்ள உட்கார்ந்து என்னென்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்றீங்க. அவ்வளவு அக்கறமா ஆஸ்பத்திரியில நடந்துகிட்டு தான் இருக்கு. இப்போ ரீசெண்டா நடக்குது. அது இந்த டாக்டர்ன்ற பேர்ல திரியிற சில திருந்தாத ஜென்மங்கள் இருக்கு இல்லையா, அவங்கள நாம என்ன சொல்லி கூப்பிடுறது? இதுல மேல சில விளக்கமெல்லாம் கொடுப்பாங்க. யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் பண்ணதுக்காக பூரா பயலையும் நீங்க சொல்லலாமா? ஆனா அந்த ஒருத்தரை காப்பாத்துறதுக்காக ஒட்டுமொத்த ஆசு ஆஸ்பத்திரியுமே சேர்ந்து அந்த அம்மா கிட்ட பாதிக்கப்பட்டவங்க பேரம் பேசியிருக்க, வெளியில சொல்லாதேன்னு சொல்லி அவனுக்கு உனக்கு அவனோட ஒரு மாச சம்பளத்தை உனக்கே தாரேன் பேசியிருக்காங்க சார். முழுசா சொல்றேன் கேளுங்க.
பெண்கள் விரும்பும் புதுமையான சமையலறை உபகரணங்கள் வாங்க ஸ்பிளெண்டோரா கிச்சன். தொடர்புக்கு ஒன்பது நான்கு நான்கு ஐந்து ஐந்து நான்கு எட்டு நான்கு எட்டு நான்கு.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோபி. I am extremely sorry to say this. ஏன்னா எவ்வளவோ டாக்டரு உசுரை கொடுத்து உசுரை காப்பாற்றிருக்காங்க. தொண்ணூறு சதவீதம் பேர் நல்லவங்களாவே இருக்கிறாங்க சார். ஆனால் மீதமுள்ள ஒரு பத்து சதவீதம் பேர் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க படுத்துகிற பாடு ஒட்டு மொத்தமாக எல்லாரையுமே மோசமானவங்க தான் நினைக்க தோணும் தோணும். அது தப்பே கிடையாது. எவன் நம்மளை கையை இனிமேல் கையை பிடிச்சி பார்க்குறப்போ அந்த டாக்டருக்கும் சரி எதிர்த்தாப்புல உட்காந்துருக்கணும் சரி, இந்த நியூஸ் இருக்கு பார்த்தீங்களா, இந்த நியூஸை படித்ததுக்கப்புறம் இந்த சம்பவம் நடந்தது வெளியில தெரிஞ்சதுக்கப்புறம் ஒவ்வொருத்தனும் அந்த பார்வையில தான் பார்ப்பான். அவன் ரொம்ப நல்லவனா இருப்பான், நமக்கு மனசுக்குள்ள அவனை பத்தி கொடூரமான எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருக்கும். அவனை நம்பி இனிமே டாக்டரை நம்பி தனியாக அனுப்புவோம்ல, ஆனா இனிமேல் டாக்டரை நம்பி கூட தனியா போக முடியாதுன்னா அப்புறம் என்ன அர்த்தம் இருக்கு இங்க? ஏன் இப்போ அந்த மெடிக்கல் காலேஜில் ஒரு பொண்ணு, கன்னியாகுமரியில் ஒரு பொண்ணு செத்து போச்சு, ராகிங்க என்னை பிசிக்கலாக டார்ச்சர் பண்ணாங்கன்ட்டு. அவன் ஒரு ஸ்கூல் காலேஜில் அவன் ப்ரொஃபஸர் சார். ஆனால் அவனை அவங்களே நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியலையே, அதுவும் ஒரு மெடிக்கல் ஸ்டூடெண்டாலே ஹேண்டில் பண்ண முடியலையே. சாதாரண பேசிட்டு ஒன்றும் தெரியாது, வாய் வலிக்கும் வயிற்று வலிக்கும் உள்ள போறவன் என்ன சார் பண்ணுவான்? ஒரு பொண்ணு அபார்ஷனுக்காக போயிருக்கு. இது பிரைவேட் கிளினிக்ல. அந்த பிரைவேட் கிளினிக் வந்து நானும் முழுசா தேடி பார்த்தேன். ஏன்னா இதை வேற சொல்லுவாங்க, உனக்கு அந்த தைரியம் இல்லையா, தெரிஞ்சிருந்தா சொல்லிப்பேன், எவனும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. நானும் தேடி போய் பார்த்தேன், கிடைக்கல.
ட்ரிப்ளிகேனில் தான் இருக்குன்றாங்க. அங்கே ஒரு அம்மா அபாஷனுக்காக போயிருக்கு. அங்கே இருக்க அந்த மயக்கம் அந்த டாக்டர், அவன் பேர் இளங்குமரன். இளங்குமரன் அதனால தான் விளையாண்டுருக்காப்புல மனுஷன். அவன் மயக்கம் மருந்து கொடுத்துட்டு அப்போ எதுவுமே தெரியல அந்த அம்மாவுக்கு. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த நாதேரி என்னை கெடுத்துட்டான், அத்து மீற நான் மயக்கமாக இருந்தப்ப எனக்கே தெரியாம ஆளு இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் செஞ்சிருக்கான். இது நடந்திருக்கு சார். டாக்டரை நம்பி மயக்கம் வந்து உங்களை அப்புறம் எப்பறம் உங்கள்கிட்ட உட்கார்ந்துருக்குது. அந்த அம்மா போய் அதுக்கப்புறம் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து எஃப்ஐஆர் போட்டாச்சு அவன் மேல. அதுக்கப்புறம் எழு எழுதி வாங்கியிருக்காங்க, ஆமா நான் பண்ணேன்னு ஒத்துக்கிட்டான் அவன். ஒத்துக்கிட்டா நீங்க உத்தமனா? இல்லை இவங்களெல்லாம் என்ன பண்றது? இவங்கெல்லாம் படிச்சிருக்காங்க சார். நம்ம நிறைய சொல்றோம்ல, படிக்கல அதனால இவங்க கெட்டு போறாங்க, இவங்கெல்லாம் படிக்காதவங்க அதனால இவங்க நாகரிகம் தெரியாது. இவங்கெல்லாம் யார் அப்ப? இது ஒரு சம்பவம், இது ஓகே. அதை இது கம்பேர் பண்றப்ப இதை அவன் ஒத்துக்கிட்டான். இன்னொரு பக்கம் stanley hospital இருக்குல்ல, government hospital, government hospital government ஆஸ்பத்திரிக்கு எவன் போவான் முதல்ல? பிரைவேட் ஆஸ்பத்திரியில் போனவனுக்கு இந்த நிலைமை. கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் போ அவங்களாம் சில நேரங்கள்ல மனுஷனாக கூட ட்ரீட் பண்ண மாட்டாங்க. நான் நானும் கண் கூட பார்த்துருக்கேன், மனுஷனாக கூட ட்ரீட் பண்ண மாட்டாங்க அவனை. அங்கே ஒரு அம்மா அந்த காப்பர் டீ, அது வந்து எதுக்காக போடுறதுன்னா குழந்தை இதுக்காக அந்த ஐயூடியும் வாங்கி பார்த்தீங்களா, அதுக்காக போடுறது. அது ரொம்ப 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 சென்சிட்டிவான விஷயம், பர்சனலான விஷயம். அது உள்ள அந்த ஐயூடி பயங்கரமாக பெயின்ஃபுல்லாக இருக்கும். அது பெயின்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லி அந்த அம்மா stanley hospital போயிருக்கு. அங்கே டாக்டர் அதை பார்த்துட்டு செக்கப் பண்ணிட்டு, அம்மா ஸ்கேன் பண்ணிட்டு வாங்கம்மா, ஸ்கேன் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கூட்டி போயிருக்காங்க. ஸ்கேனிங்கில் அந்த ரேடியாலஜியில் ஸ்கேன் பண்ணுவாங்க எப்பயுமே, அந்த இது அந்த இது இதெல்லாம் அந்த ஜெல்லெல்லாம் தடவி பண்ணுவாங்க இல்லைங்களா. அவன் போனவன் அங்கே உள்ள ரேடியாலஜியில் அந்த இருக்கிற அந்த ரேடியாலஜி இன்சார்ஜ் பேர் கோகுல கிருஷ்ணன். அவனையும் டாக்டர்ன்றாங்க, கோகுல கிருஷ்ணன். அந்த பேரை ப்ரூவ் பண்ணணும் அப்படின்றதுக்காக மனுஷன் என்னென்னலாம் ட்ரை பண்ணியிருக்கான் பாருங்க. இல்லை இதே அவன் என்ன பண்ணான்றதை முதல்ல சொல்லிடுறேன். ட்ரெஸ்ஸை கழட்ட சொல்லியிருக்கான். ஸ்கேன் பண்ணுறது எங்கேயோ அங்கே ட்ரெஸ்ஸை கழட்ட சொல்லியிருக்கான். அந்த மீன் டைமில் எவ்வளோ தூரம் வல்கராக பேச முடியுமோ அவன் இஷ்டத்துக்கு நினச்சிட்டான் போல. வியாதிக்கு வர்றாங்களா இல்லை வேற ஏதாவது வியாபாரத்துக்கு வர்றாங்களா, அவன் இஷ்டத்துக்கு நினச்சா. அது முழுக்க முழுக்க நம்ம ப்ராப்பர்ட்டி இந்த ரூமில் இருக்கிற வரைக்கும் நம்ம இஷ்டத்துக்கு அதை என்ன வேணாலும் எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி எதுவும் நினச்சிட்டிங்களாடா?
அசிங்கமாக பேசி அந்த அந்த அம்மா டென்ஷன். முப்பத்தி ஏழு வயசுன்னு நினைக்கிறேன், இல்லை இருபத்தி ரெண்டு வயசு இந்த பொண்ணுக்கு, அந்த அம்மாவுக்கு முப்பத்தி ஏழு வயசு. இந்த அபாஷன் ஆச்சுன்னு சொன்னல, அந்த அம்மாவுக்கு முப்பத்தி ஏழு, இங்கே இருபத்தி ரெண்டு. இந்த புள்ள கத்தி ஊரை கூட்டியிருக்கு. ஏற்கனவே அந்த பு அந்த இருபத்தி ரெண்டு வயசு பிள்ளைக்கு ஒரு குழந்தை இருக்குது, கல்யாணம் ஆயிடுச்சு, ரெண்டாவது பிள்ளைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க போல. கத்தி ஊரை கூட்டினோன்னே வெளியிலேருந்து திப்பு திப்பு திப்புன்னு ஓடி வர்றாங்க. அந்த இன்னொரு லேடி டாக்டர்லாம் அவங்க ஓடி வரப்ப இந்த கோகுல கிருஷ்ணி குதிச்சு ஓடி இருக்காப்புல, வெளியில ஓட்டார் விறுவிறுன்ட்டு. என்னம்மா ஏதுமான்னு கேட்டா, இந்த பரதேசி நாயி இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கு என்கிட்ட Stanley Hospital இல். அதை கம்ப்ளைண்ட்டை மேனேஜ்மெண்ட்டுக்கு ரைஸ் பண்ணி அந்த கம்ப்ளைண்ட்டையும் வந்து அவங்க எடுத்துக்கிட்டு மூணு பேர் கொண்ட குழு வச்சு அந்த நாயை ஒரு ஆறு மாதம் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் இவங்க கிட்ட என்ன தெரியுமா பேசியிருக்காங்க, எம்மா தயவு செய்து தப்பு ஏதோ தெரியாமல் நடந்து போச்சு, தெரியாமல் நடந்து போச்சு, மனுஷன் வழி தவறிட்டாப்புல, மனசு விட்டுருச்சு, அவர் இதுக்கு முன்னாடி வந்து ஏறெடுத்தும் கூட யாரையும் பார்த்ததில்ல, சொல்லுங்கடா. அவர் சொல்லியிருக்காங்க அந்த மாதிரி எல்லாம் இருந்திருக்குமா, அதனால என்ன பண்ணலாம், இதை தயவு செய்து வெளியில சொல்லிடாத, ஆஸ்பத்திரி பேர் கெட்டு போயிடும், ஊர்ல இருக்க பொம்பளை எல்லாம் இவன் உட்கார்ந்து நோண்டிக்கிட்டு இருப்பேன், அதை வெளியில சொன்னோம்னா உங்க ஆஸ்பத்திரிமான பிரச்சனை, இனிமேல் இது நடக்கக்கூடாதுன்ற கவலையே உங்களுக்கு கிடையாது இல்ல. இதுக்கு முன்னாடி எத்தனை பேர்ட்ட இந்த வேலையை அந்த பரதேசி பார்த்துருப்பான் இல்ல, யோசிச்சு பாருங்க. எத்தனை பேர் இதை வெளியில சொல்ல முடியாம மனசுக்குள்ளேயே புழுங்கிட்டு இருப்பாங்க. இந்த புள்ள எவ்வளவு தைரியமா வெளியில சொல்லியிருக்கு, சொல்லாத. அது மட்டும் இல்லை, உனக்கு அவனோட ஒரு மாச சம்பளத்தை தர. இது அத்தனை பேர் ஆஸ்பத்திரி பெரிய மனுஷங்க பேசியிருக்காங்க. நியாயமா இவங்க அத்தனை பேரையும் தூக்கி கொண்டே உள்ள வைக்கணும். அந்த புள்ள இதை கேட்டோன்னே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அந்த பிள்ளை உண்மையில சாக்கு, நான் என்னடா பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்க என்னடா பேசிக்கிட்டு இருக்கீங்க, என் மானம் போச்சு நான் பேசுனா ஓ மானம் போயிடக்கூடாது நீ பேசிக்கிட்டு இருக்க, எது இதுல எது மானம் போ? ஆஸ்பத்திரி மானம். ஆஸ்பத்திரியில ஒரு டாக்டர் தப்பு பண்ணிட்டான், அவனை தூக்கி வெளில வீசுறான், இவனை இனிமே எங்கேயுமே வேலை செய்ய விடக்கூடாது, இவன் டாக்டரே கிடையாது அப்படின்னு ஒரு ஆஸ்பத்திரி சொன்னா அந்த ஆஸ்பத்திரிக்கு மானம் போயிருமா, இல்லை அந்த ஆஸ்பத்திரியோட மதிப்பு கூடுமா? யோசிங்க. இது அந்த புள்ளையிட பேசி அது நேராக ஸ்டேஷனுக்கு போயிடுச்சு. ஸ்டேஷனுக்கு போய் நடந்தது எல்லாத்தையும் சொல்லி அந்த பிள்ளை அதுக்கப்புறம் எழுதி அவன் மேலே இப்போ ஆறு வழக்குக்கு கீழே அவன் மேலே கேஸ் போட்டிருக்கான். அவனை அதுக்கப்புறம் அதான் ஒரு போராடி இவ்வளோ தூரம் செய்கிற, நல்லா தெரிஞ்சுக்கங்க. இது ஒரு கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி, அது சாதாரண ஒரு ரேடியாலஜி டிபார்ட்மெண்ட்டு, ஸ்கேனிங் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவன். அவன் வந்து ஒரு ப்ரைவேட் கிளினிக்கில் நார்மலாக இருக்கிறவன். இவங்களுக்கெல்லாம் வந்து ஈஸியாக ஆக்சஸ், உடனடியாக ஆக்ஷன் எடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. அந்த கேஸை முதல்ல அக்செப்ட் பண்ணி அந்த கேஸை உள்ளே இழுத்துட்டு போனதுக்கு முதல்ல நன்றி. அவன் அவன் எஃப்ஐஆர் போட்டாச்சு, இந்த சரி வழக்கு பண்ண, இனிமேல் கோர்ட்டு பார்த்துக்கும்.
ஆனா எடுக்கக்கூடிய தண்டனை இதே இது மேல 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 போறப்போ அது இது ஹைரார்கி போகும் பார்த்தீங்களா? அங்கெல்லாம் இதெல்லாம் நடக்கலைன்னே சொல்லாதீங்க. பேஷண்ட்டுக்கு நடக்கும், அங்கே இருக்கிற ஒர்க்கர்ஸுக்கு நடக்கும், மேனேஜ்மெண்ட் பீப்புளுக்கு நடக்கும், எல்லாருக்குமே இது அவசியம் நடக்கும். எல்லாரும் ஏதோ ஒரு விதத்தில் அதை சகிச்சுக்கிட்டு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு தான் போறாங்க. நல்லா தெரிஞ்சுங்க, ஒவ்வொருத்தரும் வெட்டிச்சு என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு வருதுன்றதுனா அது அன்னைக்கு மட்டும்தான் நடக்குது அப்படின்றதுக்கு அர்த்தமே கிடையாது. இதை என்னைக்கோ தடுத்து நிப்பாட்டிக்கலாம். ஒவ்வொருத்தனுக்கும் மனசுக்குள்ள அந்த பயம் இருந்துச்சுன்னா, அதாவது இதுக்கு இதெல்லாம் பண்ணோம் அப்படின்னா நாம் இப்படிலாம் மாட்டிக்குவோம், மானம் போகும், மரியாதை போகும், வேலை போகும், பணம் போகும், சொத்து போகும், கோர்ட்டு கேஸ்ன்னு அலைய வேண்டியது இருக்கும், குடும்பமான சந்தி சீரிக்கும் அப்படின்னு அவங்களுக்கு தோணுச்சுன்னா, தோன்ற அளவுக்கு நம்ம பண்ணி வச்சிருந்தோம்னா எவனாச்சும் ஒருத்தன் தப்பு பண்ணுவானா சார்? ஐயா வேற எங்கே வேணாலும், அதாவது பல இடங்கள்ல அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் இருக்கு, இல்லை இல்லை யாரும் மறுக்க முடியாது. உனக்கு நான் இதை பண்ணி தரேன், எனக்கு நீ இதை பண்ணு, அட்ஜஸ்ட்மெண்ட் அவசியம் இருக்கு. சில கீழ்த்தரமான வேலைகள்லாம் பார்க்குறவங்க எவ்வளவோ பேர் இருக்காங்க. கேவலம் அந்த ஒரு மணி நேரம் அந்த உடம்புக்காக வந்து என்னென்னமோ பண்றாங்கன்னு வச்சுங்க, அலையிறாங்க கடந்து, அதெல்லாம் வேற. ஆனா இங்க உசுறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை சார். ஆஸ்பத்திரிக்கு எதுக்கு வாரான்? மற்ற இடத்துக்கு போறதெல்லாம் ஏதோ ஒரு ஆதாயத்துக்காக போறான். ஆனா ஆஸ்பத்திரிக்கு போறவன் உசுரை காப்பாத்திக்கிறதுக்காக போறான். வலி வேதனை அவன்கிட்ட போயிட்டு இந்த சில்லறத்தனத்தை எப்படி காமிச்சு இவங்களுக்கெல்லாம் கோர்ட்டு கேஸு வேணுமா சார்? கோர்ட்டு கேஸு தண்டனை இதெல்லாம் வந்து தெரியாம பண்ற தப்புக்கள், ஒரு ஆத்திரத்துல ஒரு அவசரத்துல பண்ற தப்புக்கள், அரிப்படுத்து பண்ற தப்புகளுக்கு இதுக்கெல்லாம் வந்து அவசியமே கிடையாது. நிஜமா சார், இவ்வளவு உசுரா கொடுத்து பேசுறோம், கோவம் வருது, நம்மளால ஒண்ணும் பண்ண முடியாது. ஆனா எல்லாம் பண்ண முடிஞ்சவங்க இந்த போலீஸ் இருக்காங்க, கோர்ட் இருக்காங்க, நீதிபதிகள் இருக்காங்க, வழக்கறிஞர்கள் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் ஏகப்பட்ட பவர் இருக்கு. அந்த பவரை வச்சு என்ன பண்ணலாம் சார்? ஒரே கையெழுத்துல மொத்தமா மாத்திரலாம். அவங்களுக்கு அந்த பவர், உச்சபட்ச பவர் அவங்களுக்கு இருக்கு. அவங்க என்ன பண்ணணும், அவனை ஆஸ்பத்திரி முன்னாடி நிக்க வச்சு நான் இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டேன், யாரும் இந்த மாதிரி பண்ணிடாதீங்க, ஒவ்வொரு ஆஸ்பத்திரி முன்னாடியும் அரசாங்க ஆஸ்பத்திரி முன்னாடி நிக்க வைக்கணும். அவனை ஜெயில எல்லாம் தூக்கி போட வேணாம். ஒரு கூண்டை வச்சு அந்த கூண்டில் எழுதி இந்த மாதிரி இவர் இந்த தப்பு பண்ணிட்டாரு, இனிமே யாரும் பண்ணீங்கன்னா இதே மாதிரி எல்லா கூண்டுலையும் நீங்களும் நிற்க வேண்டியது இருக்கும் நினைச்சு பாருங்க. அதை உள்ள போறப்ப பார்க்கறப்ப ஒவ்வொருத்தனுக்கும் பயம் வரும். செய்ய முடியுமா? முடியும். பண்ணணும்னு நினைச்சா முடியும். மக்களை காப்பாற்றணும்னு நினைச்சா முடியும். இல்லை வெறும் இந்த பிரச்சனையை மட்டும் நாங்கள் பார்த்துட்டு போறோம், இனிமேல் வர்ற பிரச்சனை யாராச்சும் இனிமேல் எப்பயாச்சும் ஒருவேளை பொங்கி எதுக்கும் கவலைப்படாம எந்திரிச்சு வந்து எங்க கிட்ட கேட்டால் அப்போ அந்த பிரச்சனையை பார்த்துக்கணும்னு நினச்சா இப்போ இதை மட்டும் முடிச்சுட்டு போயிடலாம். இந்த நாயங்களுக்கு, இந்த வேலையை பண்ண நாயங்களுக்கு என்ன பேர் வைக்கலாம் அப்படின்றத நீங்களே சொல்லுங்க. நன்றி.